தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் 1 தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக பார்த்திருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவலோடு நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தேர்வுக்கான முதல்நிலை தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக துணை ஆட்சியர் 16 துணை ஆட்சியர் இடங்கள், 23 துணை காவல் கண்காணிப்பாளர்களுக்கான இடங்கள், 14 உதவி ஆணையருக்கான இடங்கள், கூட்டுறவு சங்கங்களில் துணை பதிவாளரை பொறுத்தவரை 21 காலி இடங்கள், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் போன்ற பணியிடங்களுக்கு 14 இடங்கள் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலராக ஒரு இடம் என ஒட்டுமொத்தமாக 90 காலி பணியிடங்கள் இருந்தன. இதற்காக தமிழ்நாடு அரசு தேர்வு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் குரூப் 1 தேர்வு ஜூலை 13ஆம் தேதி நடத்தப்பட்டது. இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இந்த முதல்நிலை தேர்வு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட 22,38,255 பேர் இந்த தேர்வை எழுதியிருக்கிறார்கள். இந்த தேர்வை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களில் 797 மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த தேர்வு நடத்தப்பட்டது. இந்த முதல்நிலை குரூப் 1 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட பின் இதில் தேர்வாகி இருக்கக்கூடிய அவர்கள் முதன்மை தேர்வுக்கு தயாராகும்படி TNPSC வழியாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் முதன்மை தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் அதற்கு கட்டணமாக 200 ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த முதன்மை தேர்வு டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சென்னையில் நடைபெற இருப்பதாகவும் TNPSC வாயிலாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது ஜூலை மாதம் நடத்தப்பட்ட TNPSC குரூப் 1 தேர்வுக்கான முதல்நிலை அந்த தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இதில் தேர்வானவர்கள் முதன்மை தேர்வு எழுத அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பும், இந்த தேர்வு டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சென்னையில் நடைபெறும் என்ற அறிவிப்பும் TNPSC வாயிலாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.